வணக்கம். இன்றைக்கும் எல்லாருக்கும் ஃபேவரட்டான மண் சட்டி சிக்கன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். மண் சட்டி சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு மண்பானை எடுத்திருக்கேங்க. மண் சட்டி அது ஓரளவு சூடானதுமே ரெண்டு குழிக்கரண்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு கூடவே ரெண்டு சின்ன சைஸில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ்னால் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் கூட கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முந்நூறு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு அளவுகள் தான் வந்துட்டு இது. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே இன்க்ரீடியன்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சிக்கனை உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பச்சை வாசம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமில் நம்ம அடுத்தடுத்து எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வாசத்துக்காக ஒரு பிரியாணி இலையும் ஒரு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவு வதங்கினதும் நம்ம மேரினேட் பண்ணிக்கூடிய சிக்கன் முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். போட்டுட்டு தண்ணி விடாமல் எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ Chicken masala ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது கடையில் வாங்கினது தான். கூடவே மல்லித்தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு மசாலா பச்சை வாசம் போக வரைக்கும் வதக்கி விட்டுருங்க.
வதங்கின பின்னாடி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் நல்லா மூழ்கி இந்த அளவு தண்ணி தெரிகிற அளவுக்கு தண்ணி வேணும். கூடவே காரத்துக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூளும் மிளகாய்த்தூளும் சம அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கொதி வரும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வைங்க. இப்போது அதை எடுத்துட்டு நல்லா ட்ரைன் ஆகிறதுக்காக மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா சிக்கன் வேக வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிக்கன் பீசஸ் வாங்கும்போதே சின்ன சின்னதாக சாப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா நல்லா ஓரளவுக்கு செமி ட்ரை ஆகிற அளவுக்கு வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே மல்லித்தூள் போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சூடான இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது இந்த மண் சட்டி வறுவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். மஸ்ட்டு ட்ரை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.